அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி ஏற்கனவே வீடியோஸ் அப்லோடு பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோக்களோட லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்துருங்க. அதன் பிறகு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும். வேலூர் மாற்றுத்திறனாளி பள்ளிக்கு தான் என்ன தாத்தாவும் ஆயாவும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த இடம் ஏற்கனவே பழைய பில்டிங் ஒன்று இருந்துச்சு. அதன் பக்கத்திலே ஒரு புது பில்டிங் அப்பதான் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பழைய பில்டிங் உள்ள ஒரு டைனிங் ஹாலில் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க என்ன. என்னோட ரிப்போர்ட் எல்லாமே ஒருத்தர் அங்கே பார்த்துட்டு இருக்கும் போதே தாத்தா எடுத்துட்டு வந்த அந்த பச்சை பெட்டியை டைனிங் ஹால் ஒட்டி ஒரு ரூம் இருந்துச்சு. அந்த ரூம்ல எடுத்துட்டு போயிட்டு வச்சுட்டாங்க. அன்னைக்கான மதிய சாப்பாடும் எனக்கு அங்கேயே கொடுத்தாங்க. ஆயா சாப்பாடு ஊட்டிட்ட பிறகு நான் தாத்தா கிட்ட ஏதேதோ கேள்வியெல்லாம் கேட்டுட்டே இருந்தேன். ஆயா அதுக்கு அழுதுட்டே நீ தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் தூங்காமையே இருந்து அப்படியே தூங்கிட்டேன். தூங்கி எழுந்து கண் விழிச்சு பார்த்தா பச்சை பெட்டி இருந்த அதே ரூம் உள்ள நான் இருக்கேன். வேற யாருமே இல்லை. ஆயாவும் இல்லை, தாத்தாவும் இல்லை. அழுதேன். அங்க இருக்கிற ஆன்ட்டி வந்தாங்க. வா டீ குடிக்கலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க என்ன. ஆயா வேணும் அப்படின்னு தான் அழுதேன். ஆயா வருவாங்க நீ வா அப்படின்னு சொல்லி என்னை ஒரு வண்டியில உட்கார வச்சு தள்ளிட்டு போனாங்க அதே டைனிங் ஹாலுக்கு. அங்க போய் பார்த்தாதான் என்னை போலவே நிறைய பசங்க அதே போல இருக்காங்க. நான் கொடுத்த டீயே குடிச்சிட்டேன். ஆனா அப்பயும் மறுபடியும் ஆயா வேணும்னு அழுதேன். வா உன்னை நான் அங்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்பொழுதும் இடங்களை பார்த்தாலும் எனக்கு ஆயா தாத்தா வேணுன்றது போலவே தான் இருந்தேன். நேரம் ஆக ஆக அப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆயாவும் தாத்தாவும் நம்மள ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். மாற்றுத்திறனாளி பள்ளியில நான் எப்படியெல்லாம் இருந்தேன்றதை தெரிஞ்சுக்கணும்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.